கொடுத்துட்டாங்க. அவங்களே ஆர்டர் பண்ணி 86.
காலில் கொலுசு போடுறாங்களா? போடு. அப்புறம் என்ன பார்க்குற அப்ரா? என்னம்மா இருக்கு? பூச்சி இருக்குதா? பூச்சி இருக்குதாம்மா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் ஊருக்கு போகிறோம். ஹரிக்கும் அப்பரிக்கும் ஸ்கூல் லீவ் விட்ருக்காங்க. மதுக்கு வந்து ஸ்கூலு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது 10th படிக்கிறனால. அதை ஸ்கூலில் விட்டுட்டு நாங்கள் ஊருக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்கு போயிட்டு தேங்காய்லாம் வாங்கி போட்டிருக்கோம் நிறையா. அதை ஏற்றிக்கிட்டு ஊருக்கு போகும்போது டைல்ஸ் ஒரு 5 பாக்ஸ் ஏற்றிட்டு வர சொன்னாங்க. அதை ஏற்றிக்கிட்டு அங்கே போய் டைல்ஸ் இறக்கிட்டு திருப்பி வரும்போது தேங்காய் ஏற்றிட்டு மாமியார் ஊர்லேருந்து வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களையும் கூட்டிகிட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். போமா, கிளம்பிட்டோம். இந்த போய் டைல்ஸ் ஏற்றிட்டு முடிச்சுட்டு போவோம். டைல்ஸ் ஏற்றி
அப்படி பாரு, அப்படி பாரு, அப்படி பாரு, அப்புறம் பாரு.
சாப்பிட்டுருக்கோம்.
பரோட்டா சாப்பிட்றாங்க.
அப்பரிக்கும் அப்புறம் பசி எடுத்துருச்சு, அதனால நாங்களும் சேர்ந்து சாப்பிட்றோம். அவங்க காலைல சாப்பிடல இல்லை, அதனால. என்ன வேணும் அப்புறம்? என்ன வாங்க வந்திருக்க?
அப்புறம் என்ன வாங்கணும்? எழுதுறாங்க.
எழுதுறாங்க.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், என் தம்பி மக சின்ன மகளுக்கு வந்து காது குத்த போகிறோம். அதுக்கு தான் தோடு செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். 1 கிராம் தான் எடுத்திருக்கோம் சின்ன பிள்ளைனால. அதோட சேர்த்து கொலுசும் மாற்றி போடலான்னு ஒரு கொலுசு எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுத்தையும் எடுத்து பார்த்துட்டு நிறையா காமிச்சாங்க, அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. செலக்ட் பண்ணி வச்சதை மட்டும் உங்களுக்கு வீடியோ பார்த்துருக்கேன். இதான் எடுத்தோம். சின்னோண்டு கொலுசே இது 15,000 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் ஏன்னா நான் போட்டிருக்க கொலுசே 15,000 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அவ்வளோ ரேட் ஆகி போச்சு. தங்கமும் வெள்ளியும் ரொம்ப ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த கடை பாருங்க, முத்துப்பேட்டையில் வந்து சங்கீதா ஜுவல்லரி ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து ஒரிஜினல் சிங்கப்பூர் பவுன் விற்கிறாங்க. நான் கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். அது வந்து 10 பவுனாம். சூப்பராக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கே. ஆசையாக தான் இருக்குது. 10 பவுன் வாங்குகிற நிலமைய நம்ம இருக்கோம். செம்ம அழகழகாக வச்சுருந்தாங்க. எடுத்து காமிச்சாங்க, பாருங்கன்னு. பாருங்கள், நான் போட்டிருக்கிறது வந்து 5 பவுன் ஃப்ரெண்ட்ஸ் என் கழுத்தில் இருக்குது. நல்லா 5 பவுனுக்கே வந்து செட்டாகவும் வச்சுருக்காங்களாம் பார்வையாக. அதில் வந்து கல்யாணத்துக்கு வந்து செட்டாக எடுப்பாங்களா, நெக்லஸும் ஆரமும். அது 5 பவுனுக்கு எங்ககிட்ட கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அங்கே கூட மாட்டியிருக்கு பாருங்க.
வெள்ளியில் வந்து குத்து விளக்குலேருந்து எல்லா ஜாமானும் வச்சுருக்காங்க. வெள்ளியில் பாலாடை, இது காமாட்சி விளக்கு, டம்ளரு, சின்ன பிள்ளைங்களுக்கு கிண்ணம், ஸ்பூனு எல்லாமே வச்சுருக்காங்க. சாமி படம் வரைக்கும் இருக்குது வெள்ளியில். முத்துப்பேட்டையில் வந்து இந்த கடையில் எல்லாம் யாரெல்லாம் வாங்கியிருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இவங்க கடைக்கு போனால் கடைசியாக நம்மளுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டு ஒன்று தருவாங்க. என்ன வாங்கினாலும் ஒரு கிஃப்ட்டு தந்துடுவாங்க. நாங்கள் 1 கிராம் எடுத்தனால ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. 1 பவுனு 2 பவுனு எடுத்தனாங்க நல்லா பெருசு பெருசாக கொடுப்பாங்க. கோல சட்டி வரைக்கும் நாங்கள் வாங்கியிருக்கோம். எல்லாருக்குமே தருவாங்க. புது கஸ்டமர்னு இல்லை, யார் போனாலும் புதுசாக போனாலும் இல்லை வந்து முன்னாடியே பழகுனவங்களா இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் அவங்க பார்ப்பாங்க. அப்புறம் பாருங்கள், கொலுசு வாங்கினோமா அங்கேயே மாட்ட சொல்லி காலை நீட்டிகிட்டு உட்காந்துருக்கு பாருங்கள். போடணுமா, வீட்டில் போய் போட்டுக்கலான்னு சொன்னால் அதெல்லாம் வேணாம், எனக்கு இப்போயே வேணும் காலில் அப்படின்ட்டு கால் நீட்டிகிட்டு உட்காந்துருக்கு. போட்டு விட்டாங்க. அதோட அதை போட்டுட்டு அப்புறம் வந்து அப்பிரி வந்து தங்கச்சிக்கு மட்டும் வாங்கி கொடுப்பாங்கன்னு ஏதாவது சொல்லும்னு சரி ஸ்கூலுக்கு போட்டு வர போகிற மாதிரி ஒரு வெள்ளி தோடு இருக்கான்னு கேட்டால் இருக்குன்னு சொன்னாங்க. சரின்னு வாங்கி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கொஞ்சம் பெருசாக தான் இருந்துச்சு. எனக்கு ஒன்று ரெண்டு பிடிக்கல. சரி இல்லை வந்து ஒரு தொங்குற மாதிரி ஒன்று வாங்கினோம், நல்லா இருந்துச்சு. அது அப்புறம் அழுவும், தங்கச்சிக்கு மட்டும் வாங்கி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் செலக்ட் பண்ணது.
இங்கே இருக்கணும் தம்பி.
எப்படி எடுத்துட்டு
தெரியுதா? வாங்க வாங்க, வாடா வாடா ஹரி. வாங்க வாங்க.
வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டோம்.
அப்புறம் எங்கம்மா வந்திருக்கோம்?
வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, பால் டப்பா, இங்க பாருங்க திங்கிறதுக்கு எல்லாமே வாங்கிட்டு
பாய் சொல்லுங்க.
வந்துட்டோம். சரி
ஆ ஆமாம். ம்.
ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பழம் மறு வருஷமும் காய்ச்சிருச்சு பாருங்க. குட்டியா இப்போதான் வச்சிருக்கு, பிஞ்சு வச்சிருக்கு பலாப்பழம். போன வருஷம் எவ்வளோ பலாப்பழம் பறித்தோம், இப்போ நிறையா காய்ச்சிருச்சு. ஏன் நிறையா வச்சிருச்சு போல இருக்கு. இப்போதான் வைக்கிது பலாப்பழம் குட்டி குட்டியா. இப்போ நல்லா கிளியராக இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்தா சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நகை கடையில் போய் என்ன வாங்கினோம்னா அப்ராக்கு வந்து காது குத்த போகிறோம். அதுக்கு தான் இப்போ 1 கிராம் தோடு எடுத்தோம் அப்ராக்கு. சின்னதாக, சின்ன பிள்ளையா இருக்கல, 2 கிராம்லாம் போட்டால் காது இழுத்துட்டு வரும். அதனால 1 கிராம் மட்டும் எடுத்தோம். அப்புறம் கொலுசு வாங்கி காலிலே போட்டாச்சு. அப்புறம் வந்து அவங்க அக்கா அழுவான்னு அவளுக்கு ஒரு வெள்ளி தோடு வாங்கினோம், ஸ்கூலுக்கு போட்டுட்டு போகிற மாதிரி. அவளுக்கு மட்டும் வாங்கி கொடுத்தா இவ அழுவா, சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு தோடு.
பேசிட்டாங்க.
அதனா
கட் பண்ணி அதான் கொலுசு. அப்புறம் கொலுசு காமிக்கிறாங்க பாருங்க. அதான் கொலுசு காமிக்கிறா பாருங்களா. கொலுசை கொலுசு காமிமா சார், கொலுசு காமி மூடிட்டாலாம்.
வேனில் தான் நான் அன்னைக்கு வெட்டினது.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், மாடியில் ஜாலியாக விளையாண்டுட்டு இருப்போம் பாருங்க. அப்படி
கொண்டா.
அப்புறம் பாருங்க, என்ன பார்க்குற அப்புறா? என்னம்மா இருக்கு? பூச்சி இருக்குதா? பூச்சி இருக்குதாம்மா? பூச்சி இருக்குதான். மழை தோறுது. ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் ஒரு வாழைத்தாறு ஒன்று இருக்குது, வெட்ட போகிறோம். காமிங்க பாப்பா.
பெரிய
பூவம்பழமா?
பெரிய தார் பழுத்துருச்சு தன்னால.
தன்னாலே பழுத்துருச்சு பூவம்பழம்.
அணில் அணில் தின்றுச்சு.
ஆமாம்.
பூந்தார் தான்.
சரி, எப்படி வெட்டி தூக்குறது?
எப்படியாவது மல்லுக்கட்டி தான் தூக்கணும்.
பலாப்பழம் மரம் பாருங்க, மாடிக்கு மேலே வந்துருச்சு. ஆனால் அந்த அளவுக்கு காய்க்க மாட்டேங்குது. ஓரளவு நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையானது காய்ச்சிருது பலாப்பழம். அது பாருங்க கீழே அதான் போற்றிக்கல் இது இறங்கி அங்கே பாருங்க, வெள்ளத்தில் இருந்துட்டோம். ரெண்டு பேரும் வாழைத்தாறு வெட்டுறாங்க. அப்புறம் நல்லா விளையாடுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக விளையாடுது. பூச்சி இருக்குதான், பூச்சி இருக்காமா, பூச்சி இருக்குதான். உட்காந்து ஒரு எறும்பு இருக்கு. இந்த எறும்பு வந்து பூச்சி பூச்சி பூச்சின்னு சொல்லுது. ஆமா, என்ன இருக்கு, என்ன இருக்கு? பூச்சி பூச்சி. இந்த இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்கள் வீட்டு மாமரம். இன்னும் நல்லா. ஆமாம்,
ஆமாம், என்ன
இது ஒரு மாமரம், இங்கே இருக்கு ஒரு மாமரம். ஆனால் நல்லாவே காய்க்க மாட்டேங்குது. ரெண்டாவது சுற்றிலும் பாருங்க, இது வந்து எங்கள் வீட்டு தென்னை மரம். இந்த வாழை மரத்தை வெட்டுறதுக்கு கீழே இருந்து வெட்டி சாய்க்க முடியல.
ஆமாம்,
பிடிக்கணும்.
தாரம் கொஞ்சம் அப்பதான் வரும்.
ஐயோ பார்த்து பிடிங்க. ஒரு வாழைப்பழம் தார் வெட்ட 3 பேரும் என்ன பாடுபடுறாங்க பாருங்க, எவ்வளோ கஷ்டம். உழுவாது.
ஓகே,
இப்போ வெட்டி அப்படியே எடுத்துடலாம். இப்போ வந்து அவனை வெட்ட சொல்லி நீங்கள் பிடிங்க. ஒரு வழியாக வெட்டி தூக்கிட்டு வாங்க. வெட்டியாச்சு.
தூக்கிட்டு போமா. தூக்க முடியலையா? இன்னும் கொஞ்சம் காய் காய் தான் தேவை. இன்னும் கொஞ்சம் தூக்கு. லைட்டாக இருக்கா?
தூக்க முடியல.
நவத்தா லைட்டாக இருக்கா?
ஒரு பழம் தின்னுடுச்சியா?
சரியான
நிறைய தின்னுடுச்சு போல இருக்கு பின்னாடிலாம். வாழைப்பழம் வெட்டியாச்சு, ஒரு தார் வெட்டியாச்சு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதான் வந்து எங்கள் சின்ன நாத்தனார் வந்து வீடு கட்டிகிட்ருக்காங்கன்னு சொல்லியிருப்பேன். இதுதான் அவங்க வீடு. முக்காசி கட்டியாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் கட்டணும், தரை போடணும், எலக்ட்ரிஷியன் வேலை இருக்குது. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தேங்காய் உரித்து போட்டிருக்காங்க எங்கள் அம்மா கடைக்கு. எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளேயே உரித்து போட்டாங்க பாருங்க. நான் கரண்ட் லைன்லாம் இழுக்கலை, இருட்டாக தான் இருக்கும். இதை உரித்து கிடக்கு தேங்காய். ஒரு 200 தேங்காய் போட சொன்னோம், உரிச்சு இருட்டாக கிடக்கு வீடு. ஃபுல்லாக எல்லாமே கட்டிட்டாங்க. அதான் கிச்சன் எல்லாமே வச்சாச்சு, செல்ஃபு எல்லாமே இருக்குது. இருட்டாக கிடக்கு. எல்லா வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். அப்புறங்க தேங்காயை வந்து டிக்கியில் அடுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. கொட்டியாச்சு. 200 தேங்காய் அடிக்கிற முடியுமா? பாக்கி உள்ளே வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நாங்கள் டிக்கிக்குள்ளே வந்து இப்படி தான் அடுக்குவோம். ஊருக்கு வந்து வர்றப்பெல்லாம் தேங்காய் சொல்லி வச்சு எடுத்துகிட்டு போயிடுவோம். தேங்காய் வந்து எங்கள் காரைக்கால்லலாம் எடை போட்டு கொடுக்குறாங்க. ஒரு கிலோ 70 ரூபா, 75 ரூபா. இது வந்து பீஸு கணக்கு தான், 35 ரூபா ஒரு தேங்காய். உரிக்காமல் 30 ரூபா, 32 ரூபான்னு தருவாங்க. நம்ம உரிக்கிறதுக்கு ஒரு 2 ரூபாயாவது கொடுக்கணும் ஒரு தேங்காய்க்கு, அப்போ தான் உரித்து தருவாங்க. 200 தேங்காய், 150 தேங்காய், 100 தேங்காய் இப்படி பார்த்து பார்த்து வாங்கிட்டு போயிடுவோம். நல்லா பெருசாக இருக்கும் தேங்காவும். ஒரு கிலோ வந்து ஒரு தேங்காய் வந்து 3/4 கிலோ வரும். 3 தேங்காய் 2 கிலோ அப்படி நிற்கும். டிக்கி ஃபுல்லாக வந்து ஒரு 150 தான் பிடிக்கும். நம்ம காருக்குள்ளே வச்சுக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு போயிட்டு நைட்டு 11 மணிக்கு தான் வந்தோம். வந்து தூங்கிட்டோம். இப்போ நான் மறுநாள் ஆகிடுச்சி. நேற்று ஊருக்கு போனோம்ல, நகை கடைக்கு போனோமா. நகை வாங்குறவங்க எல்லாருக்குமே கிஃப்ட்டு கொடுப்பாங்க கடையில். நாங்கள் 1 கிராமுக்கு தான் தோடு எடுத்தோம், அதனால சின்னதாக கொடுத்தாங்க. பெருசாக 1 பவுன் இந்த மாதிரி எடுத்தோம்னாங்க, பெருசு பெருசாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கடையில். அதனால் நாங்கள் முத்துப்பேட்டையிலே போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். எங்களுக்கு பிடிச்சிருக்காங்க, சிங்கப்பூர் பவுன் வச்சுருக்கனால அங்கே போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிடுவோம். நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னா, எங்கள் அப்ராக்கு வந்து காது குத்த போகிறோம். எல்லாரும் இப்போ குளிச்சுட்டு கிளம்ப போகிறோம் நாகூருக்கு. அடுத்த வீடியோவில் வந்து நான் நாகூர் காமிக்கிறேன். அப்ராக்கு காது குத்துற வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் அதையும் பாருங்கள். ஓகே, பாய் பாய் சொல்லுமா, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுமா. உனக்கு தானே காது குத்த போகிறோம், பாய் சொல்லுங்க. சொல்ல மாட்டாளாம். சரி, அடுத்த வீடியோவில் பாய் சொல்லுவா. சொல்லுமா.